ரோட்டு கடையில் கிடைக்கிற idli sambar தான் நான் இதை செய்கிறேன். அவங்க எப்படி செய்வாங்களோ அதே மெத்தடில் தான் நான் இதை செஞ்சுருக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சிக்கோ பண்ணிக்கோங்க, அது உங்கள் இஷ்டம்தான். இது வந்து எத்தனை இட்லி சாப்பிட்டோன்னே தெரியாது, அந்த அளவுக்கு இட்லி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. இட்லி தோசைக்கெலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு tiffin sambar. இது வந்து நான் துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிடுறேன். வாஷ் பண்ணிவிட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விடணும். தண்ணி விட்டு இது கூட மஞ்சள் பொடி, பெருங்காயம் அதெல்லாம் சேர்க்கணும். இப்போ நான் வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை நான் விடுறேன். மஞ்சள் பொடி சேர்க்குறேன். இப்போ பெருங்காயம் சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். பச்சை மிளகா வந்து ஒரு 3 நம்பர் சேர்த்துக்கிறேன். ஒரு 6 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை குட்டி குட்டியாக நறுக்கி இருக்கிறேன். ஒரு பெரிய அளவு தக்காளி, வெங்காயம் ரெண்டுத்தையும் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு 5 கத்திரிக்காவை கட் பண்ணிட்டேன். சாம்பார் பொடியும் இதில் நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் கலந்து விட்டுட்டு இது வந்து 3 விசில் வர அளவுக்கு மூடி போட்டு விடணும். ஃபஸ்ட்டு இதை லிட்டை க்ளோஸ் பண்ணிடுறேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஒரே பாத்திரத்திலே செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெயிட் போட்டு வர்றேன். 3 விசில் வந்துட்ட உடனே அது ப்ரெஷர்லாம் போன உடனே திறந்து விடணும். பாருங்கள், நல்லா வெந்துடுது. இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு நான் சேர்த்துட்டு இதை நல்லா கடையணும். அதாவது பருப்பு அங்கங்கே தெரிகிற அளவுக்கு கடைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து தண்ணி தேவையான அளவு தண்ணி விடணும். இப்போ உப்பு திட்டம் பார்த்துக்கோங்க. உப்பு தேவைப்பட்டால் கொஞ்சம் சேருங்க. இப்போ தாளிப்பு எண்ணெய் விட்டு கடுகு, அப்புறம் பெருங்காயம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்க்கணும். இப்போ அந்த சாம்பார் கொதி வருது. இந்த பக்கம் அடுப்பில் சாம்பார் நான் வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு இந்த சாம்பாரோடு சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி விடுறேன். இதுக்கு கொத்தமல்லி தழைகளை நான் கட் பண்ணி சேர்க்கணும். அதை கட் பண்ணி சேர்த்துடுறேன். சூப்பரான idli sambar ரெடி ஆகிடுது. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம கத்திரிக்காய் சேர்க்கும் பொழுது பரங்கிக்காய் இருந்தால் கூட ஒரு சின்ன துண்டு இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த சூப்பரான இந்த இட்லி, சாஃப்டான இட்லி தோசைக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இந்த சாம்பார் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப இதே மெத்தட்லேயே சாம்பார் பண்ணுவீங்க. அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல சாஃப்டான இட்லிக்கு இந்த சாம்பார் அட்டகாசமாக இருக்கும். இது இந்த ரோட்டு ஓர கடைகள்லாம் இந்த மாதிரி சாம்பார் தான் வச்சு தருவாங்க. எவ்வளோ இட்லி சாப்பிட்றோம்னே தெரியாது, அந்த அளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம்.